நண்பர்களே, நாம் பார்த்து கொண்டிருப்பது தனம் தரும் நீல சரஸ்வதி மந்திரம். பிரம்மா சரஸ்வதி சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருப்பாங்க. அதில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி பார்க்குறது நீல சரஸ்வதி அப்படின்ற ஒரு மந்திரம். இந்த மந்திரம் வந்து பல பேர்த்துக்கு கொடுத்து பலரும் வந்து ரொம்ப நல்ல முறையில் செல்வம் செல்வாக்கோடு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பெரிய கடன்காரங்களாக இருந்தவங்க கூட நல்ல முறையில் மாறியிருக்காங்க. அதே வசதியானவங்க மேலும் வசதியாக மாறியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த மந்திரம் ரொம்ப அவங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கு. இது நீல சரஸ்வதி அப்படின்றத வடநாட்டில் இது வந்து பச்சைத்தாரா, மஞ்சத்தாரா, சிகப்புத்தாரான்னு இப்படி பல வகையிலும் சொல்லுவாங்க. இது வந்து புத்த மதத்திலிருந்து வந்ததாக வேற சொல்லுவாங்க. ஆனால் இது தமிழில் இது வந்து சரஸ்வதி அப்படின்றது நீல சரஸ்வதி அப்படின்னு சொல்கிறது. இது சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருந்தாலும் கூட இது வந்து களத்தில் இருக்க விசுத்தி சக்கரத்தில் வேலை செய்யக்கூடியது இந்த சரஸ்வதி. இது நீல நிறத்தில் இருக்கும். யார் கேட்டாலும் எதையும் கொடுக்கக்கூடியது. அது நல்லவர்தையும் கேட்கணும் கெட்டவர்தையும் கேட்கணும் அப்படின்றது கிடையாது. யார் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியது இந்த நீல சரஸ்வதியினுடைய தாரா மந்திரம். கனகதாரா, இப்படி தாரா அப்படின்னா தாராளமாக அள்ளி கொடுக்குற பொருள். அதனால் இந்த தாராவினுடைய மந்திரத்தை நம்ம வந்து ஒரு 5 பொருள் வச்சு நம்ம வழிபடணும். ஒன்று சங்கு, இன்னொன்று 1 ரூபா காயின், இன்னொன்று வெள்ளருக்கு வேறு, அதுக்கு அடுத்தாப்புல வசம்பு, அதுக்கடுத்து வந்து முருங்கை பிசினு. இதை வந்து 5 பொருளையும் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி அந்த சரஸ்வதி போட்டாவுக்கு முன்னாடி வச்சு தூப தீபம் கொடுத்து பூஜைக்கு ஏற்ற சூடம், பத்தி, சாம்பிராணி, தேங்காய், வாழைப்பழம் இதுகளை வச்சு இந்த மந்திரத்தை வந்து நம்ம ஒரு நாளைக்கு 108 தடவை நம்ம சொல்லி வரணும். அப்படி சொல்லி வரும்போது இந்த தாராவுடைய முழு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு எதுக்குமே இந்த ஜாதகம் ஆகாது, இல்லை இவன் எப்பயுமே முன்னேற மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுகளை கூட முன்னேற்றி விட்டுரும். இதில் வந்து அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து ஒரு முன்னேற்றமான பாதை இருக்குது. இந்த மந்திரத்தை முறையாக வந்து நம்ம சரஸ்வதி போட்டா வச்சு அது கீழே வந்து இந்த மஞ்சள் துணியில் கட்டின 5 பொருளையும் வச்சு இந்த மந்திரத்தை சூடம்பத்தி சாம்பிராணி வச்சு இந்த மந்திரத்தை நம்ம காலையில் 108 சாயந்தரம் 108 சொல்லி வரும்போது எல்லை இல்லாத பண வரவு நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த மந்திரம் வந்து நமக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் எல்லோரும் வந்து இதை பயன்படுத்த வேண்டுகிறேன். இந்த தாரா மந்திரம், அதாவது நீல சரஸ்வதி மந்திரம் ரொம்ப ஒரு அற்புதமாக வேலை செய்யும். இந்த மந்திரத்தை வந்து நம்ம 48 நாள் சொல்லணும். இதை வந்து முறையாக சொல்லி வரும்போது ரொம்ப அற்புதமான பலனை நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி படைப்பாற்றலுக்கு சொந்தக்காரியான சரஸ்வதி தேவி, பிரம்மா சரஸ்வதி படைப்பாற்றலுக்கு முக்கியமானவங்க. அதனால் புதுசு புதுசாக நம்மளுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். இந்த மூல மந்திரம் ஓம் கிரீம் த்ரீம் யாவு பட் சவ் ஓம் I'm Om cream த்ரீம் ஹூம் பட் சுவாகா. இந்த மந்திரத்தை நம்ம வந்து காலை மாலை 108 தடவை இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லும்போது எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இந்த நீல சரஸ்வதினால் பணம், செல்வாக்கு, புகழ் அனைத்தும் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் இந்த சரஸ்வதி மந்திரத்தில் இருக்குது. அதனால் வந்து எல்லோரும் பயன்படுத்துங்க. எல்லோரும் வந்து பயன்படுத்தி ஒருத்தர் வந்து இந்த மந்திரம் எனக்கு பழிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட எனக்கு அதுவே போதும். அந்த அளவுக்கு வந்து நான் எல்லாமே வந்து பயன்படுத்தின மந்திரத்தை இந்த இதில் இப்போ ஒரு 65-70 வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதை யாருக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ அதை சொல்லி நல்ல முறையில் கும்பிட்டு எல்லா வகையிலையும் நலம் பெற வேண்டுகிறேன். அதே போல் அந்த லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து ஒருத்தர் வந்து இந்த வீரிய விருத்தி மந்திரம், காமதேவன் மந்திரம் கேட்டார். அதை வந்து நாளைக்கு அடுத்த வீடியோவில் அந்த இதை முழுமையாக சொல்கிறேன். நான் மிகவும் நன்றி. பார்த்து பயனடையுங்கள். மிகவும் நன்றி.